அன்றைக்கு MGR-க்கு சிம்ம சொப்பனம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகம்.
ம்
இன்றைக்கு எடப்பாடியாருக்கு சிம்ம சொப்பனம் vijay
ம்
என்கிற அளவில் கடும் போட்டியை காண இருக்கிறது. எழுதி வச்சுக்கோங்க. ஏனென்றால் நீங்கள் கேட்டீங்க, மரியாதைக்குரிய sengottaiyanar வருகை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எவ்வாறு ஒரு உந்துதலை தரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வைக்கிற போதே எனக்கு புரிந்தது. பேசத் தொடங்கிவிட்டீர்கள்.
ஓ,
அதுதான் பதில்.
அதுதான்.
ஏனென்றால் அதற்காக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எந்தவித ஓட்டையும் இல்லை.
புரியலையே சார்.
sengottaiyanar அவர் வெளியேறுகிறார் என்பதற்காக அங்கே எந்த ஓட்டையும் விழவில்லை.
எப்படி 1 மைனஸ் ஆனால் -1 தானே?
நீங்கள் கேட்கணும், -1 இருக்கலாம், +2 இருக்கு.
-1 -1 தான்.
Meriba paneer soda. I trust Meriba.